வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ பேச போகிற விஷயம் உண்மையிலேயே என் உள்ளத்துலேருந்து பேசுகிறேன், சுமியோட நன்மைக்காக பேசுகிறேன். கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நேராக வந்து வீட்டுக்கு போகணும்னாலும் அவங்க வீட்டில் இருக்காங்களா இல்லை சம்மந்தக்காரமா வீட்டில் இருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியலை. நேற்று கூட பிரியாணி வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறக்காக தான் போனேன். எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. நான் கிளம்பி இங்கே வந்துட்டேன். அந்த பிரியாணி மேட்டர்லாம் அப்புறமா இருக்கட்டும். முக்கியமான ஒரு விஷயம் பேசத்தான் இப்போ நான் வந்திருக்கேன். சுமி, உனக்கு உண்மையிலேயே சிக்கல் நிறையா காத்துக்கிட்டு இருக்கு. அதை நான் யார் மூலியமா அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாருமே புரிஞ்சுக்கிருவாங்க. நீ முத புரிஞ்சுக்கிறணும். அதை விட்டுவிட்டு உன் தலைக்கு மேலே கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. அதை விட்டுவிட்டு நீ போய் சுகையில் பேசுனா நேற்று நைட்டு லைவில் சூர்யா அப்படிங்கிறதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், சுகைல் சார்பாக நான் போய் அலங்காநல்லூர் ஸ்டேஷனுக்கு போக போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி நேற்று நீ வந்து நிறையா சில பேர்கிட்ட நீ வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாமே சூர்யா காதுக்கு வந்துருச்சு. நான் ஒரே வார்த்தை உனக்கு சொல்கிறது, இந்த சுகைலுங்கிற டாப்பிக்கை நீ விட்டுட்டு நார்மலாக எப்பயும் போல் நீ வீடியோ போட்டு அவனுக்கு முதல் ஸ்பேனரை பிடுங்கு. ரெண்டாவது அவனை போய் எல்லார் லைவ்லையும் பேச விடாத. இல்லை அவன் தானா இல்லை வேற ஆளான்னு தெரியலை. நேற்று கூட மெர்சிமாவோட லைவில் போய் சுகைலுங்கிற பேரில் தான் கமெண்ட் வந்துச்சு. நான் கூட கேட்டேன் அந்த அம்மாட்ட ஃபோனை போட்டு, ஏம்மா உண்மையிலே அந்த சுகைலுங்கிறவன் உனக்கு ஃபோன் பண்ணி இது வாட்ஸ்அப் பண்ண அது மெசேஜ் பண்ணானா, இதில் லைவில் கமெண்ட் போட்டானா, இல்லை வந்து வேறு யாருமாம்மா அவன் பேரில் பேக் ஐடியாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த அம்மா வந்து அண்ணே தெரியலைண்ணே, அது உண்மையிலேயே வந்து அவரா வேற ஆளாங்கிறது தெரியலை. அந்த அம்மா மரியாதையாக தான் பேசுச்சு. ஆனால் வந்து அந்த பேரில் எனக்கு கமெண்ட் வந்துச்சுனே அப்படின்னு சொல்லி எங்கள் தங்கச்சி சொல்லுச்சு. இது போக இன்னும் சில விஷயங்கள் வேற என் தங்கச்சி என்கிட்ட பேசியிருக்கு மெர்சிமா. என்னன்னா தேவையில்லாமல் <clears throat> சுமி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. நேற்றும் பார்த்துட்டேன், முந்தா நாளும் பார்த்துட்டேன். நான் வந்து என்னுடைய நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன உதவி செஞ்சேங்கிறத சொல்லி காட்டணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. நான் அதுக்காக வந்து அந்த ஆடியோவையோ இல்லை அவங்க அந்த கூலி படத்துக்கு போனப்போ என்கிட்ட பணம் கேட்டது, கரண்ட் பில்லு கட்டினதுக்கு உண்டான பணத்தை கேட்டதெல்லாம் வந்து அவங்கள கேவலப்படுத்தணுமோ அசிங்கப்படுத்தணுமோங்கிறதுக்காகலாம் நான் இதை பண்ணலை. நான் வந்து இவ்வளவு தூரம் உதவி செய்கிற என்னையவே தேவையில்லாமல் பாயாசம் காய்ச்சினேன். நான் வந்து அவங்க பேசாமல் வேற ஆளை விட்டு பேச விடுறதும், அதுக்கு வந்து சும்மா பொத்துனாப்புல ஏண்டி தங்கச்சி பிள்ளை, ஏண்டி பாப்பா, ஏண்டி வந்து இந்த மாதிரி வந்து நீ வந்து அந்த அவங்கள பேசுகிற வைக்கிறேன்னு சொல்லி ஏதோ மேலோட்டமாக நான் வந்து அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ அழுகிற மாதிரி அழுகணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இது எதில் போய் முடியும்னு எனக்கு தெரியாதுன்னு நானும் செல்லு மூலியமாக லைவ் மூலியமாகவும் எச்சரிக்கை விட்டுட்டேன். எப்பா இனிமேல் என்னை பற்றி பேசாத சுமி, உனக்கும் எனக்கும் பிடிக்கலன்னா இதோட விட்டுட்டு அடுத்த வேலையை பாரு. அதை விட்டுவிட்டு என்னையவே டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா நான் சொல்கிறதையும் செய்வேன், சொல்லாததையும் செய்வேன். இவ்வளவு தூரம் வந்து உங்கள் மனைவிக்கு நீங்கள் சரி ரைட்டு, அண்ணன் என்னதான் இருந்தாலும் குடும்பத்து கூட இருந்தாலும் இல்லாட்டினாலும் நாளைக்கு சுமிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர் தான் போய் நிற்கணும். ஏற்கனவே அவர் ஏகப்பட்ட மன உளைச்சலில் இருக்கிறாரு. திருப்பி திருப்பி போய் பிரச்சனைகளை உருவாக்கி விட்டு ஏற்கனவே சூர்யா போட்ட கேஸ் இருக்கே வாய்தாவுக்கு போகணும். அடுத்து இவளை வச்சு தான் சமரச தீர்வுங்கிற ஒரு இதையும் நான் கொண்டுகிட்டு வரணும் சூர்யாவை வச்சு. இதெல்லாம் இருக்குது சுமிக்கு பின்னால் பிரச்சனைகள். இதை விட்டுவிட்டு புதுசாக போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன். நான் அவர் சுகையில் என்னவரை பற்றி அவங்க பேசுனது தப்பு, யார் இந்த ரைட்ஸை கொடுத்தா, நான் ஏதோ ஒரு கமெண்ட்டை போட்டாங்க, எதுக்கு அந்த வெட்டி நாயின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொன்னேன். அவனை என்ன இப்படி வந்து இதாக பேசுகிற, இன்னும் நல்லா கிழிச்சு தொங்க விடுன்னு சொல்லி இவ பேசினான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இதில் வந்து நான் சூர்யாவுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன். பிரச்சனை வந்து எனக்கும் சுகைலுக்கும் சுமிக்கும் கூட இருக்கட்டும், அதை நாங்கள் பேசி நான் வந்து அவன்கிட்ட டைரெக்டாக கூட பேசி கூட அவனை நான் வந்து எப்பா உன்னால் குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல் வந்துக்கிட்டு இருக்கு, நீ கிளம்புன்னு சொன்னால் கூட பிரச்சனையை சுமூகமாக சமரசமாக பொறுமையாக முடிக்கிற திறமை என்கிட்ட இருக்குது. நான் அதை பார்த்து போவேன். இவ எதுக்கு தேவையில்லாமல் அதில் ஊடால போய் வார்த்தைகளை விட்டு அவனுக்கு என்ன மரியாதை, அவன் என்ன அவனை போய் சும்மா அப்படியே மேலோட்டமாக பேசுகிற, நல்லா அழுத்தி பேசுன்னு சொல்லி அவனை அவங்க அம்மாவை இதெல்லாம் பேசுகிறது வந்து தப்பு. நான் வந்து அதுக்காக வந்து சூர்யா வீட்டில் இருக்கிறனால இங்கே இருக்கிறனால இவளுக்கு நான் சப்பக்கட்டு கட்டுறேன்னு மாத்திரம் யாருமே நினச்சிடாதீங்க. தவறு யார் பண்ணாலும் தவறு தவறு தான். இன்னைக்கு உள்ள நிலைமை என்ன, சுமியோடைய சுச்சுவேஷன் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி சுமி நடந்தாதான் நல்லது. இன்னமும் சுகையிலு சுகையிலு சுகையில்ட்டு இவன் நேற்று பேசிட்டா சரி, இப்போ அது விஷயமா நீ போய் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறேன்னே வச்சுக்கிருவோமே, நாளைக்கு 16ஆம் தேதி நீ கோர்ட்டுக்கு வரணுமே, அப்போ யார் வந்து உனக்கு சுமூக தீர்வு சமரச தீர்வுல கையெழுத்து போடுவா? இவ கையெழுத்து போட்டால் தான் அந்த கோர்ட்டு கேஸுக்கு நீ அடுத்து வராமல் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையும் ஒரு இவ மேலே சுமி மேலே ஒரு எஃப்ஐஆர் விழுந்துருச்சு, சிஎஸ்ஆர் போட்டோம், டக்கு டக்குன்னு பார்த்தா அடுத்து இவ ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டா பேசி மறுநாளே பார்த்தா எஃப்ஐஆர் கைக்கு வந்துருச்சு. எஃப்ஐஆர் போட்டுட்டாலே கோர்ட்டு கேஸுன்னு போகிறது சகஜம். அதை வந்து எப்படி சுமூகமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எப்பா வேணாம், ஏற்கனவே நான் வந்து உனக்காக கோர்ட்டு கேஸு வழக்கு வக்கீல் வாய்தான்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கும் ஃபீஸு கட்டி கோர்ட்டு கேஸு அலையிறதுல செலவு தான். இது போக திருப்பி நீ ஓ மூலியமாக சுமிக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கும் நான் தான் போய் அங்கே நிற்கணும், நான் தான் வக்கீலை பிடிக்கணும், நான் தான் அடுத்தடுத்து வாய்தாவுக்கு கூட்டு போகணும். கோர்ட்டு வாசலே ஏறாத என் குடும்பம் ஏறிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து இவளுடைய இதில் சிக்கிட்டேன், ஏதோ இவனால் வந்து எனக்கு பிரச்சனை, என்னால் இவளுக்கு பிரச்சனையே வச்சுக்கிருவோம். அதுக்கே என்ன தீர்வு கிடைக்கல. ஒரே ஒரு கேஸு இவளுக்கு இவ சொந்தமாக இவளுடைய ஜாதியை பற்றி பேசுனதுக்கு விடுதலை கிடச்சிருச்சு. அடுத்து இன்னும் இருக்குது, கோயம்புத்தூர் கேஸ் இருக்குது, மதுரை கேஸ் இருக்குது, இது போக திருச்சி ஸ்பா கேஸ் இருக்குது. இதுக்கே நாங்கள் போய் வழக்குக்கும் வக்கீலுக்கும் செலவு பண்ணவே நேரம் பத்தலை. இதில் சுமியை கொண்டு வந்து இப்போ கோர்த்து விட்டு சுமிக்காக ஒருக்கா நான் போய், எனக்கு என்ன வேறு வேலை இல்லையா? நான் என்ன வீடியோ போடுறதா, இல்லை மக்களை மகிழ்விக்கிறதா, லைவ் போடுறதா, சம்பாதிக்கிறதா? இதை விட்டுவிட்டு, ஏன்னா நான் சீக்கிரம் சம்பாரிச்சு ஏதாவது ஒன்று செஞ்சாதான் இவளுக்கு ஒரு வீடு வாசலை வாங்கி கொடுத்துட்டு இவளை செட்டில்மெண்ட் பண்ண முடியும். இதை பார்ப்பேனா, இல்லை மன உளைச்சலுக்கு ஆளாவேனா, இல்லை மெர்சிமா பிரச்சனையை தீர்த்து வைப்பேனா, இல்லை மெர்சிமானால யாருக்கும் பிரச்சனை கிடையாது. மெர்சிமாவுக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து பிரச்சனையை கொடுக்குறாங்க. அதுக்கும் அந்த என் தங்கச்சிக்கிட்ட பேசி அந்த அம்மாவையும், ஏம்மா சமாதானமாக போம்மா, ஏம்மா எனக்காக அண்ணனுக்காக பாரும்மா, உன் காலில் கூட உழுகுறேம்மான்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி நான் எல்லா விஷயத்துலையும் முட்டுக்கட்டை போட்டு வச்சிருக்கேன். ஆனால் இது எதுவுமே தெரியாமல் சுமி ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு மெர்சிமா பிரச்சனையை இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருக்கு. கமாண்டு போடுறவங்க பூரா உசு பேத்துறாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, எல்லாருக்குமே சொல்கிறேன். கமாண்டு போடுறவங்க யாருமே வந்து நல்ல கமாண்டு போடுறவங்க, குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க 10 பேர் இருக்கீங்க. மீதி 90% 90 பேர் இவன் குடும்பம் எப்படியாவது நாசமாக போகணும், சுமியை எதுலையாவது இழுத்து விடணும், சுமியை பேச விட்டு எதுலையாவது சிக்க வைக்கணும், இன்னும் ஒரே ஒரு ஆள் தான் அந்த வீட்டில் சிக்காத ஆள், அவளையும் இதில் கோர்த்து விட்டுறணும். இப்போதைக்கு வேறு யாருமே இல்லை, பெட்ரோல் பிச்சை ஜெயிலுக்கு போயிட்டா, செட்டப் கிளவி இல்லை வெளியே. ஆக மெர்சிமாவை வச்சு காயை நகர்த்துவோம், நம்ம வன்மத்தை பூரா இவங்க 2 பேரையுமே ப்ளே பண்ணி நம்ம தீர்த்துக்குருவோம், எப்படியாவது சுமியை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு பார்ப்போம், இல்லையா இதை வச்சு சிக்கா வந்து வாயை விடுவார், ஏதாவது ஒன்று பேசுவார், அதை வச்சு 4 மணி லைவில் போய் மெர்சிமாட்ட பட்டனை போட்டு விட்டு, இந்த பாருங்க உங்களை பற்றி இப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நேற்று ஏதோ கழுதைங்கிற ஒரு வார்த்தையை ஏதோ ஒரு பழமொழி சொன்னேன், உடனே வந்துட்டாங்க, மெர்சிமாவை நீ கழுதன்ட்ட அப்படின்ட்டாங்க. இதேப்படா நான் சொன்னேன்னு சொல்லி அடுத்து பார்த்தா என்னை கோர்த்து விட்டாங்க. நைட்டு என்கிட்ட அந்த அம்மா கேட்குது, அம்மா நான் சத்தியமாக சொல்கிறேன், உன்னைய பற்றி நான் எந்த வார்த்தையுமே பேசலை, ஏதோ ஒரு பழமொழி சொன்னதை உங்ககிட்ட அப்படியே வந்து இப்போ தான் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, நியூ ட்ரெண்ட்டு அழகாக வாட்ஸ்அப்பில் போய் நம்ம பேசின வீடியோக்களில் எந்தெந்த இடத்துல நம்ம யாரை பற்றி பேசியிருக்கோமோ அதை கட் பண்ணி எதிராளிக்கு அனுப்புறது தான் இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இப்போ நான் ஏதாவது பேசினா மெர்சிமாட்டை போட்டு விட்றாங்க, அதே மாதிரி சுமி ஏதாவது பேசுனா மெர்சிமாட்டை பட்டன், மெர்சிமா ஏதாவது பேசுனா என்கிட்ட வர்றாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளையும் சுற்றி சுற்றி குடும்பம் கலைக்கிறதுக்கும் இது எல்லாத்தையுமே அழிக்கிறதுக்கும் என் குடும்பத்தையே மொத்தத்துக்கு அழிக்கணும்னே பிளான் போட்டு தான் இது பண்ணுறாங்க. இதில் வந்து நான் சுதாரிப்பாக சிக்க மாட்டேன். சூர்யா சொல்ல வேண்டியதே இல்லை, அவள் கழுவுற மீன் நழுவுற மீன், எதுலேயுமே காதை கொடுத்து கேட்கவும் மாட்டா. ஏதாவது ஒன்று பேசுனா அப்படியாப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் ஐடிக்குள்ளே போய் செக் பண்ணிக்கிறேன், அந்த அம்மா அப்படி பேசுனாங்களா, மன்னார்குடி பொண்ணை கூட நேற்று கோர்த்து விட்டாங்க, தீபா உன்னைய பற்றி இப்படி பேசுது பாரு சூர்யா அப்படின்னு சொன்னோடனே அப்படியா, அவள் முந்தி மாதிரி இருந்தால் கூட ஏதாவது எதிர்த்து பேசுவா, இப்போ எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டான். அதுதான் அவளுடைய புத்திசாலித்தனம். எப்போவுமே முந்தி மாதிரிலாம் வந்து வார்த்தைகளை விடுறதோ வாயை விடுறதோ இதெல்லாம் பண்ணுனா என்ன விளைவாகுங்கிறத அவள் புரிஞ்சுக்கிட்டான், அதனால அடக்கி வாசிக்கிறான். இந்த பக்குவமும் இந்த பதமும் இந்த ஞானமும் இந்த அறிவும் ஏன் உனக்கு வர மாட்டேங்குது?
கஷ்டப்பட்டோம். ஒருவேளை நீயும் எங்களை மாதிரி ஜெயிலுக்கு போய் களி தின்னு கஷ்டப்பட்டாதான் உனக்கு அந்த இது தெரியுமா? ஜெயிலுங்கிறது எப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கிறல சுமி. எதா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி நீ போய்கிட்டு இருக்க. ஒருத்தவங்க சொல்கிறாங்களா, யாருக்காக சொல்கிறாங்க, யார் முகதாட்சணைக்காக பார்க்குறாங்கங்கிறத புரிஞ்சு நடந்துக்க. நீ போகிற பாதை சரியில்லைன்னு சொல்லித்தான் அவங்க ஒதுங்கிட்டாங்க. நானே பல தடவை மெர்சிமாட்ட சொல்லிட்டேன், ஏம்மா சுமியை பிளாக்கில் போட்டுரு, அவளுக்கு எதுவும் உதவி பண்ணாதானே. என் பேச்சையும் கேட்காம உதவி பண்ணதுக்கு தான் இன்னைக்கு உட்காந்து அவங்களும் அழுகுறாங்க. நானும் பார்த்தேன், முந்தா நாள் லைவை நான் பார்க்கல. எனக்கு 2-3 பேர் வாட்ஸ்அப்பில் வந்து அந்த கிளிப்பிங்கை கட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. என் தங்கச்சி அவ்வளோ அழுகு அழுகுது. எதுக்கு? அதுக்கு தேவையா? அதுக்கு இருக்கிற சம்பாத்தியத்துக்கும் அதுக்கு இருக்கிற வருமானத்துக்கும் அது கோடீஸ்வரி. அது வச்சிருக்க காருடைய டயருடைய விலை பெருமா உன் வீடு? நான் கேட்குறேன், நீ எதுக்கு உட்காந்துக்கிட்டு எவ்வளோ ஒருத்தி பேசுகிறா, அவள் அந்த மூக்குப்பொடி பேசுகிறான்னா அவ தலையில் அவள் அள்ளி போட்டுக்கிற போகிறா, அதுக்கு அந்த அம்மா என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை எடுக்கும். நீ எதுக்கு அன்வான்டாக போய் உள்ளே போய் சிக்கிற? எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள பேச்சை நிப்பாட்டுன்னு சொல்லியும் கேட்க மாட்டேங்கிற. பேசாதீங்க சுமின்னு சொல்லி ஜென்யூனாக சொல்கிறாங்க. ஒதுங்கிக்கங்க சுமி, திருப்பி திருப்பி பேசி என்னை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறமும் இந்த கமெண்ட் போடுறவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு எதுக்கு அந்த அம்மா கிட்டேயே போய் உரண்டை இழுத்துக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டே தெரியுற? அந்த அம்மா இப்போவும் சொல்லுது, அண்ணே உங்கள் ஒருத்தருக்காகவும் உங்கள் முகதாட்சணைக்காகவும் தானே இதெல்லாம் நான் பார்க்குறேன். இல்லைன்னா நான் அடுத்த கட்ட நடவடிக்கை நான் போனேன்னா சுமி இல்லைனே. சுமி இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, நம்ம பேரனுக்காக, ஆரியன் குட்டிக்காக, அண்ணே நாளைக்கு அச்சுவுக்காக, நாளைக்கு உங்களுக்குன்னு உள்ள கடமைகள் இருக்குது, நீங்கள் மாத்திரம் ஒத்தையில் நின்று எதையும் செய்ய முடியாது தனிமரமாக. அதுக்கு கூட வந்து இந்த அன்னைக்கு போனீங்க குற்றாலம் இது செங்கோட்டை போனீங்க, பொண்ணு பார்க்க போகிற இடத்துல சுமி வந்ததுனால ஒரு தம்பதியாக நீங்கள் போனதுனால உங்களை வீட்டில் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசி, சரி ஏதோ ஒரு நல்ல காரியம் வீட்டில் நடக்கட்டும்னு சொல்லி தானே நானும் எல்லாத்துலேயும் அமைதி காத்து போகிறேன். எனக்கு தெரியாதானே? ஒரு குடும்பத்தனே ஈஸியாக வந்து ஒரு தேன் கூட்டை அடித்து கலைச்சிடலாம். அந்த குடும்பத்தை திருப்பி ஒன்று சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனால் உங்கள் குடும்பம் ஏற்கனவே பிரிஞ்சு போன குடும்பம், இதை நீங்கள் ஒன்று சேர்க்கறதுக்கு ரொம்ப பாடுபடுறீங்க. இடையில முட்டுக்கட்டையாக இருக்கிறவ சூர்யா, அவளுக்கும் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு விலகிக்கிறணும்னு பார்க்குறீங்க. உங்கள் குடும்பத்தோட போய் சேர போகிறோம்னு நினைக்கிற நேரத்தில் இவங்க இப்படி தேவையில்லாத சிக்கல்களை ஏன்னே இவங்க உருவாக்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டுச்சு. அவங்க விட்ட கண்ணீரை நான் பார்த்தேன். உண்மையிலே சொல்கிறேன், என்னால் நீ அங்கே விட்ட கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் எனக்கு இங்கே ரத்த கண்ணீராக இருந்துச்சு. நான் வந்து 2 நாளாக தூக்கத்தை இழந்து நைட்டெல்லாம் புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு, நம்ம தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலைமையா, ஏன்டா இப்படி வந்து எல்லாரும் போட்டு அந்த அம்மா பாடா படுத்துறாங்க, அந்த அம்மா என்ன தப்பு பண்ணுச்சு, நம்ம குடும்பத்துக்கு உதவி தானே செஞ்சிச்சு, உதவி பண்ணவங்களையே இப்படி பார்த்து 2 பக்கமும் போட்டு இவ கூட கேட்டுக்கிட்டான், மெர்சிமாவை பற்றி பேசாத போனவொன்னு நிப்பாட்டிட்டான். ஆனால் நீ வந்து இல்லை உனக்கு பின்னணியில் யார் இருக்கான்னு சொல்லி நீ இவ்வளோ தூரம் இன்னும் வந்து ரொம்ப தீவிரமாக அந்த அம்மாவை பற்றி பேசிக்கிட்டு போகிற, எனக்கு புரியலை. ஒருவேளை சுகையில் எதுவும் உனக்கு சொல்லி கொடுக்குறானா, இல்லை யாருனால நீ இந்த ஆட்டம் ஆடுற, எனக்கு இதை புரிஞ்சுக்கிறவே முடியலை. எவனாக இருந்தாலும் சொல்கிறேன், நான் கேட்டுக்கங்கப்பா, அவன் அங்கேருந்து வந்து உனக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நீ சிக்கிட்டா உனக்கு ஜாமீன் எடுக்கவோ பெயில் எடுக்கவோ இல்லை இப்போ காவல்துறையிட்ட போய் பேசவோ இல்லை கோர்ட்டுக்கு அவன் வந்து அலையவோ போகிறது கிடையாது. நீ யதார்த்தத்தை நீ உணரணும். நான் தான் வரணும். நீ ஏதாவது உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் அங்கே வந்து நிற்கணும். இதை நீ யோசிக்கணும். கூட இருக்கிறவனையே கட்டின புருஷனையே மதிக்க மாட்டேங்கிற. சரி, அவள் பேசுனானா அவளை நான் கண்டித்து இத்தனை நாள் வாயை மூடிக்கிட்டு தானே வருந்தா. நீ தேவையில்லாமல் மெர்சிமாவை பற்றி பேச போய் தான் அவள் ஆத்திரத்தில் அவள் பேசுகிறான். இவ்வளோத்துக்கும் மெர்சிமாவுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் அவள் ஒரு வாய்ஸ் கொடுக்கவே இல்லை. அவள் மூக்குப்பொடியை பற்றியாவது பேசிட்டா. ஆனால் அதுக்கு மூல காரணமாக இருந்த உன்னைய பற்றி இப்போ வரைக்கும் வாயை திறந்தாளா? இல்லை இல்லை. காரணம் நான் தான் எப்பா வேணாப்பா, நீ பேசுனா அவள் இன்னும் எகிருவா. இது நீ யார் சொல்கிறதுக்குன்னு. நானாவது பேசி சமரசம் பண்ணி வச்சா கூட சரின்னு சொல்லிட்டு போயிடுவா சுமி. நீ போய் ஏய் மெர்சிமா பேசுனா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி ஏதாவது வாயை விடுவா. உடனே அவ நீ என்னடி சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு சொல்லி திருப்பி ஏதாவது ஒன்று பேசுவா. இது இப்போ நான் தாங்க எங்கிட்டு பார்த்தாலும் இருதலை கொல்லி எறும்பு மாதிரி எங்கிட்டு பேசுறது யாரை காப்பாத்துறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே என் பிரச்சனைகளே எனக்கு நிறையா இருக்கு. சுமி வேற தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கி உள்ளே போயிருமோங்கிற பயம் எனக்கு இருக்கு. அப்படி நீ உள்ளே போயிட்டா என் பேரனும் என் மகனும் சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஒரு இப்போ என் பையன் இருக்கான் பெரியவன், இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஒரு வீட்டில் ஒரு பொண்ணாக இருந்து ஒரு வீட்டுக்கு ஒரு அத்தம்மாவாக இருந்து ஒரு பாட்டியாக இருந்து நீ எல்லாம் செஞ்சு கொடுத்து உன் மகனுக்கு ஒரு தாயாக இருந்து கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ எப்படி போனால் எங்களுக்கு தேவை கிடையாது. நான் சொல்ல வர்றது வெட்டி பிரச்சனை எதுக்கு நீ விலைக்கு வாங்குறேன்னு சொல்கிறேன். நான் நேர்லையும் என்கிட்ட ஃபோன்லையும் பேச மாட்டேங்கிற, நேரில் வர்றேன்னாலும் நீ சம்மந்தக்காரம்மா வீட்டில் இருக்கியா இல்லை நம்ம வீட்டில் இருக்கியான்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னா நீ வாய் அடக்குனா நல்லது. இல்லையா கேப்பார் பேச்சை கேட்டு கெட்டு போகிறதா இருந்தால் போ. நான் சொல்கிற அளவுக்கு சொல்லுவேன். எந்த பிள்ளைகளும் என் தங்கச்சிகளே என் மாப்பிள்ளைகளே என்னை எதுவும் கோச்சுக்கிறாதீங்கடா. நிறைய பேர் கமெண்ட்ல வர்றீங்க, சுமி பாவம் அவங்கள காப்பாத்துங்க அப்படிங்கிறீங்க. நான் காப்பாத்துறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் எடுத்துட்டேன்டா. அவங்க கேட்குற மாதிரி தெரிலடா. தயவுசெய்து நீங்களும் புத்திமதி சொல்லி பார்த்துட்டீங்க. ஆனால் ஒரு புருஷனா என்னை மதிக்கவும் இல்லை, என் பேச்சை மதிக்கவும் மாட்டேங்கிறான். என்னை எப்படி காலில் போட்டிருக்க செருப்பு கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறா சுமி. அதுக்காக தான் நான் வீட்டுக்கும் போகலை. இந்த நேற்று போய் இப்போ ட்ரை பண்ணே போகலை. இன்னைக்கு இந்த போகலான்னு சொல்லி இப்போ கிளம்பிட்டேன். சூர்யா கிட்ட விவரமாக சொல்லிட்டேன், எப்பா கோச்சுக்கிறாத, இன்னைக்கு அவங்க வீட்டில் இருக்காங்களோ இல்லையோ நேராக போவேன். என் வீட்டில் இருந்தால் அங்கே போய் பார்த்து பேசுவேன். இல்லையா என் மகனை வர வச்சு பேசுவேன். இல்லையா அவள் எங்கே இருக்கான்னு ஃபோன் பண்ணி சம்மந்தக்காரம்மா அட்ரஸ்ஸு நம்பர்லாம் என்கிட்ட இருக்குது. இப்போ புதுசாக வேறு இடம் மாறிட்டாங்களாம், பழைய இடத்துலேருந்து இப்போ மாறி பழங்கானத்தத்துக்கு வந்துட்டாங்களாம். பழங்கானத்தத்தில் எங்கே இருக்காங்கன்னு போய் உக்காந்து நான் சொல்கிறத கூட கேட்க வேணாம். எங்கள் மச்சான் இருக்கார், அவர் தான் வீட்டுக்கு இப்போதைக்கு எங்களுக்கு பெரியவர், நாட்டாம மாதிரி அவர் ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுவார். கூப்பிட்டு உட்கார வச்சு, எப்போ மச்சான் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இவ பேசிக்கிட்டு இருக்கா, இதனால் வந்து பிரச்சனைகள் பின்னால் இவ்வளோ தூரம் இருக்குது, கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் அடக்கி வாசிக்க சொல்லுங்கள். இல்லையா ஒன்றுமே இல்லை. இன்னொரு மெத்தடு நான் சொல்கிறேன், உன்னை எப்படி அடக்கணுங்கிறது. நான் வந்து மயிலே மயிலேனா இறகு போடலைன்னா இறக பிடுங்குற கேரக்டர் என் கேரக்டர். நான் சொல்லி சொல்லி பார்ப்பேன், அமைதியாக போகணும். கேட்கலையா அட்மின் யாரும் கிடையாது, உனக்கும் அட்மின் அவன் தான், எனக்கும் அவன் தான். நான் சொன்னால் என் குடும்ப நன்மைக்காக டேய் சுமியோட சேனலை இது பண்ணி விட்றா, லைவை கட் பண்ணி விட்றா, வீடியோவெல்லாம் போட விடாமல் நிப்பாட்டுறா அப்படின்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அவன் நிப்பாட்டிடுவேன். இதை நான் உன்கிட்ட சொல்லாமல் செய்யணும்னு நினச்சேன், இப்போ நான் சொல்லிட்டேன். இதனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிக்க தயார். நீ இந்த லைவ் இருக்கிறதுனால தானே லைவில் உட்காந்து உட்காந்து வர்றவன் போகிறவன் கமெண்ட்டை பூரா படிக்க, அதில் நல்லவனும் இருக்கான் கெட்டவனும் இருக்கான், நல்லவங்களும் இருக்காங்க, கேடு கெட்டவனும் இருக்கான். இதை பார்த்து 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 தான் நீ இப்போ கெட்டு போய் உட்காந்துருக்க. உன் மண்டை மூளையை செலவு பண்ணி வச்சுருக்காங்க. இனி நான் அதை மாற்றுறேன். நான் அப்படியே வந்து உன்னை ஒரு வாரம் 10 நாளைக்கு மீடியாக்குள்ளேயே வர விடாமல் பண்ணுறேன். இல்லை மொத்தத்துக்கே உன் சேனலை முடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். உன்னால் எனக்கு ஒரு ஒன்றும் நயா பைசா பிரயோஜனம் கிடையாது உன் சேனல்னால. இப்போ நான் எதுக்கு பயப்படுறேன்னா, சேனல் போனால் அடுத்து நீ என்ன பண்ணுவ, என்கிட்ட தான் வந்து நிற்ப, பணத்தை கொடு பணத்தை கொடுன்னு ஒன்று ஒன்றுக்கா பிக்கல் பிடுங்களுக்கு வருவ. ஏன்னா இருந்ததே ஒரே ஒரு ஆதரவு மெர்சிமா. அந்த அம்மா கிட்டையாவது அப்பப்போ கூலி படத்துக்கு போகிறேன், பிரியாணி சாப்பிட போகிறேன், பீஸா திங்க போகிறேன், கரண்ட் பில்லு கட்ட போகிறேன்னு காசை வாங்கினேன். இனி அந்த அம்மாவுடைய ஆதரவு உனக்கு இல்லாமல் போயிருச்சு. ஆக உன் சேனல் போனால் கடைசியில் என்கிட்ட தான் வருவ, என்கிட்ட வந்து ஒவ்வொரு இதுக்கும் காசு கேட்ப. இப்போ கூட அந்த ஏதோ ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து என் மையன் எடுத்துகிட்டு போயிட்டானா. இப்போ என்கிட்ட தான் கேட்டு என் மையன் சின்ன மையன் ஃபோன் பண்ணேன், வேறு சார் ஒய்ஃபை எடுத்துகிட்டு போயிட்டாரு, எங்கள் வீட்டில் ஒய்ஃபை இல்லை, அம்மா அவங்கள்ட்ட பேச சொன்னாங்க. ஏன் அதை நீ பேச மாட்டியா? டைரெக்டாக நீ என்கிட்ட கேட்க மாட்டியா? அவனை விட்டு எதுக்கு கேட்க விடுற? அவனா ஒய்ஃபை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவனா வீடியோ போடுறேன், அவனா சேனல் வச்சிருக்கேன், நீ தானே வச்சுருக்க. ஏன் நீ பேசுனா சுகைல் வந்து அப்படியே உன்னை வந்து ஏன் அவர்கிட்ட பேசணும்னு சொல்லி எதுவும் உன் தலையில் உள்ள கிரீட்டத்தை இறக்கிடுவாரா? இல்லை உங்கள் காதலில் எதுவும் பிளவு பட்டுருமா? இல்லை உங்கள் காதலில் எதுவும் விரிசல் விட்டுருமா? நான் கேட்குறேன். இல்லை நான் கேட்குறது நியாயமா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். எதுக்கு பயப்படுற, ஏன் பயப்படுற, யாருக்கு பயப்படுற? ஒரே வார்த்தை உனக்கு சொல்கிறேன், உனக்கு அழிவு அந்த சுகைல்னால தான். இதே சுகையில் பெட்ரோல் பிச்சை வெளியே வர்ற மாதிரி தெரியலை. சப்போஸ் அவள் குண்டாசு உடஞ்சி வெளியே வந்து திருப்பி ஒரு மீடியாவுக்குள்ளே வந்து சேனல் ஓப்பன் பண்ணி வந்தானா கண்டிப்பாக இந்த சுகைலுங்கிறவே அந்த பக்கம் அப்படியே கை மாறிடுவான். கை அதாவது பணத்துக்கு ஆசைப்பட்டு உன்னுடைய வீடியோக்களையோ இல்லை நீ பேசின ஆடியோக்களையோ கொடுத்து அன்னைக்கு வந்து நீ தெருவில் நிற்கிற மாதிரி நிற்ப தனிமரமாக. அப்போ வந்து உனக்கு சப்போர்ட் பண்ண போகிறது அப்பையும் நான் தான் வருவேன். உன் மானத்தை காப்பாற்றவும் நம்ம குடும்பத்துக்காக வருவேன், என் பேரனுக்காக வருவேன், என் பிள்ளை கல்யாணத்துக்காக வருவேன். சுதாரிச்சுக்க. ஒரு மனுஷன் ஒன்று சொல்கிறான்னா மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியாதா? அவன் போட்டாவெல்லாம் எனக்கு தான் அனுப்பி வச்சுருந்தாங்க. நல்லதுக்கு இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இதனால் பின்னால் வரப்போகிறத முன்னாலேயே சொல்கிறேன். யானை வரும் பின்ன மணி ஓசை வரும் முன்னன்னு சொல்லி சும்மா சொல்லி வைக்கலை, நம்மளுக்காக தான் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னா எனக்கு சிம்டம்ஸ் தெரியும். அதை வச்சு தான் சூர்யாவே சொல்லிட்டான், எப்பா எனக்கு இவ ஜெயிலுக்கு போகிற மாதிரி எனக்கு சிம்டம்ஸு கனவுலாம் வருது, பார்த்து இவளை கவனமாக இருக்க சொல்லு, ஏன்னா இவ்வளவு நாள் இந்த கனவு வரல. அதே மாதிரி பிடாரியம்மன் கோயிலுக்கு கிடா வெட்டுறதா ஒரு நேர்த்தி கடை இருக்குது. பெட்ரோல் பிச்சை உள்ளே போனால், அதாவது இது எதிர்பாராதது, நாங்கள் போய் சாமி கும்பிட கரெக்டாக அவள் உள்ளே போக இது நடந்திருக்கு. அது சாமியோடைய அருள் வாக்காக கூட இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயமா நடந்துருச்சு. நம்ம நேர்த்தி கடை வச்சோம், திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் அங்கேயும் போகலை. பிடாரியம்மன் கோயிலுக்கு கிடா வெட்டுறோம்னு சொன்னால் அதுவும் இன்னும் வெட்டலை. ஆக 2 நேர்த்தி கடை பாக்கி இருக்குடா, ஏதாவது ஒன்று செய்டா, இதனால தான்டா உன் பொண்டாட்டிக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. ஒன்று கடவுள் வந்து ஒன்று எனக்கு காட்டுவார், இல்லைன்னா உனக்கு காட்டுவார், இல்லைன்னா உன் குடும்பத்துக்கு காட்டுவார், இல்லைன்னா என் குடும்பத்துக்கு காட்டுவார். என் குடும்பத்தில் நான் வெட்டலை, எதா இருந்தாலும் நான் நேர்த்தி கடை வைக்கலை, நீ தான் வச்ச. அப்போ நீ வந்து அதை நிறைவேற்றாமல் விட்டா உன் குடும்பத்தை தான் அதை பாதிக்கும். அதனால் என் கனவுல வந்த விஷயத்த நான் சொல்லிட்டேன். சுமி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரியும் ஜெயிலுக்கு போகிற மாதிரியும் எனக்கு கனவு வந்துக்கிட்டே இருக்குது. தயவு செய்து நீ அவகிட்ட சொல்லி வேணா வாய் அடக்க சொல்லு, இல்லையா வா நம்ம 2 பேரும் திருச்செந்தூர் கோயிலுக்கு போவோம், முருகனை போய் பார்த்து ஒரு காணிக்கையை போட்டு அந்த முடிச்சு போட்ட காணிக்கையை எடுத்து போட்டு நிறைவேற்று, இல்லையா வா ஒரு கெடாவை வாங்கி போய் பிடாரியம்மன் கோயிலுக்கு போய் வெட்டுவோம். ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணுவோம். நேர்த்தி கடை இப்போ தான் நம்மளுக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டாங்கல்ல, அவங்கள கூட கூப்பிடுவோம். யார் யார் வர்றாங்களோ கோயிலில் வந்து நல்லா சாப்பிட்டு நல்லபடியாக நேர்த்தி கடன் நிறைவேற்றிட்டு குடும்பமாக போயிட்டு வருவோம். அப்பயாவது உன் குடும்பத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனை தீரட்டும். அப்பையும் பாருங்களேன் அவளுடைய பெருந்தன்மையான மனசை. இது இந்த நேர்த்திக்கடை பாக்கி இருக்கிறதுனால என் குடும்பத்துக்கு கேடு வந்திருக்கிறதாகவும், இந்த இதை போய் நிறைவேற்றிட்டா என் குடும்பம் நல்லா இருக்கும்னு என் குடும்பத்துக்காக அவ யோசிக்கிறான். ஆனால் நீ இன்னும் அவளை தப்பாவே, நான் ஏன் தெரியுமா சூர்யா விட்டு இன்னும் போகாமல் இருக்கேன்? உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அவள் என்ன தெரியுமா நினைப்பா, தானும் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும், சிக்காவும் நல்லா இருக்கணும், சிக்கா குடும்பமும் நல்லா இருக்கணும். சுமி மேலே அவளுக்கு என்ன பழியா, இல்லை வந்து தனிப்பட்ட முறையில் அவள் மேலே எதுவும் வெறுப்பு இருக்கா? ஒன்றுமே கிடையாது. தனக்காக 25 வருஷ வாழ்க்கையை விட்டு கொடுத்த தெய்வமாக தான் அவளை நினைக்கிறாளே தவிர, அவள் அழிஞ்சு போகணும், இவ ஒளிஞ்சு போகணும், இவ ஜெயிலுக்கு போயிட்டா நம்ம அங்கே குதூகலமாக இருக்கலாம், நம்ம வாழ்க்கைக்கு ரூட்டு கிளியர் ஆயிரும், அந்த மாதிரி எண்ணம்லாம் அவளுக்கு வந்து ஒரு துளி கூட கிடையாது. முழுக்க முழுக்க நானும் நல்லா இருக்கணும், என் குடும்பமும் நல்லா இருக்கணும். இப்போ இந்த காலையிலேயே உட்காந்து அந்த கனவை என்கிட்ட சொன்னான். கடவுள் மேலே சத்தியமாக, என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், இது பொய் கிடையாது. கனவு வந்துச்சுப்பா, இந்த மாதிரி நீ நேர்த்தி கடை பாக்கி வச்சுருக்க, ஏன்னா குழந்தை ரூபத்தில் வரும், இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் எனக்கு காட்டுச்சு, நீ கடை வச்சுருக்க, ஒரு பாக்கி இருக்குது, வந்து செலுத்திட்டு போ, இல்லைன்னா உன் கூட இருக்கிறவங்களுக்கும் கூட இருக்கிறவங்க குடும்பத்துக்கும் பிரச்சனையை நான் கொடுப்பேன்னு சொல்லி குழந்தை ரூபத்தில் வந்து என்கிட்ட சொல்லுதுப்பா, வாப்பா போய் அந்த கிடா வெட்டை என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்றான். இருப்பா, நாளைக்கு இந்த கல்யாண விசேஷம் இருக்குது, இதை முடிச்சுட்டு அடுத்த வாரம் கிடா வெட்டுறதுக்கு போவோமா இல்லையா, இல்லை எப்போ போகலாங்கிறத யோசனை பண்ணுறேப்பா, நான் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லி வச்சுருக்கேன். ஆக அவள் உனக்கு நல்லது தான் நினைக்கிறான். அவள் எதுக்காக சுகையில திட்டுறா? சுகையிலுங்கிறவன் இந்த வாழ்க்கையில் குறுக்க வந்து உன்னுடைய அந்த என்ன சொல்கிறது பேரையும் கெடுத்து உன்னுடைய சப்ஸ்கிரைபரையும் கெடுத்து. இப்போல்லாம் முந்தி மாதிரி உனக்கு நல்ல கமெண்ட் வருதா? பூரா பேடு கமெண்ட், கெட்ட கெட்ட வார்த்தையில உன்னை திட்டுறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க, இன்னும் என்னென்னமோ. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சுகைல். அவனுக்கே வந்து ஸ்பேனரை கொடுத்து வச்சுருக்க. எல்லாமே என் ஃபேன்ஸ், என் மாப்பிள்ளைங்க, என் தங்கச்சிங்க. அங்கே உனக்கு வந்து கமெண்டு போடுறதும், உன் லைவில் வந்து அண்ணனை பாருங்கள் பாவம்னு சொல்கிறதும், சுகையில் கலட்டி விடுங்கன்னு சொல்கிறதும் அவங்க தான். 4-5 பேர் இருக்கேன். அவன் Suhail Sumi I love Suhail Sumi பேர் சூப்பர் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை உசுப்பேத்தி விடுறாங்க. அதெல்லாம் நம்பாத, மரியாதையாக இருந்துக்க. சூர்யா சொன்னதை கேட்டு நட. இனிமேல் நான் சொல்கிறதையும் கேளு. தேவையில்லாமல் யாரை பற்றியும் பேசாத. குறிப்பாக மெர்சிமாவை பற்றி எந்த வீடியோவிலையும் லைவ்லையும் இனிமேல் நீ வாயை திறந்து பேசக்கூடாது. பேசுனேன்னா நான் நேரில் வந்து அப்புறம் நான் வேறு மாதிரி என்னுடைய நடவடிக்கைகள் இருக்கும். நான் இந்த இவ செல்லை தான் பிடுங்கி போட்டு அடித்து உடைக்கிறேன்னு நினைக்காத. உன் லைவ்லையும் நேராக லைவில் இருக்கும்போதே நேரில் வந்து செல்லை அப்படியே பிடுங்கி சுக்கு சுக்கா நொறுக்கிறதுக்கு என்னால் முடியும். சரியா? என் தங்கச்சிக்காக நான் எவ்வளோ தூரம் வேணாலும் இறங்கி வேலை செய்ய தயார். தேவையில்லாமல் விஷயங்கள் விஸ்வரூபமாகிறதுக்குள்ளே அமைதியாக போயிரு. சொன்னால் புரிஞ்சுக்க. இதுக்கு மேலே உனக்கு புரிய வைக்கவும் தெளிய வைக்கவும் என்னால் முடியாது. சுகைலுங்கிறவனை நம்பி ஏமாறாத. நீ ஏமாந்துக்கிட்டு இருக்கங்கிறது உனக்கு கூடிய விரைவில் தெரிய வரும். ஓகேவா? சரிங்க நட்புகளே, வழக்கம் போல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாயிண்டை கொடுங்க. உங்கள் பேரெல்லாம் நான் வந்து இனிமேல் உங்கள் யார் யார் லைக் பண்ணுறீங்களோ அவங்க பேரை நானே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து பேசி பேர் என்னங்கிறத சேவ் பண்ணி உங்கள் பேரை வந்து நான் வந்து இன்னிலேருந்து லிஸ்ட் எடுக்க போகிறேன். விளையாட்டுக்கு சொல்லலை, ஏன்னா தீபாவளிக்கு இன்னும் ரொம்ப நாள் இல்லை. அக்டோபர் மாதம் தான் தீபாவளி, இது செப்டம்பர், இன்னும் நாட்கள் கம்மியாக இருக்குது. ஸோ இன்னையிலேருந்து யார் யார் எனக்கு ஹைப் பண்ணி வீடியோவுக்கு பாயிண்ட் கொடுக்குறீங்களோ அவங்க பேரை பூரா இன்றைக்கி நானே டைரெக்டாக ஃபோனை போட்டு அவங்க நம்பருக்கு அண்ணே நான் ஹைப் பண்ணியிருக்கேன்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இல்லை மாப்பிள்ளைகளாக இருந்தால் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. டக்குன்னு நானே ஆன் பண்ணி உங்கள்கிட்ட பேசி உங்கள் பேர் அட்ரஸ்ஸு எல்லாத்தையும் வாங்க போகிறேன் இன்னையிலேருந்து. இது விளையாட்டுக்கு சொல்லலை. ரொம்ப பேர் இவன் என்னத்தை செய்ய போகிறேன், இந்த சூர்யா கூட சொன்னான் இவன் பட்டாசு வாங்கி கொடுக்கவா, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு இன்னையிலேருந்து நடத்த போகிறேன், நடத்தி காட்டுறேன். அட்ரஸ் கலெக்ட் பண்ண போகிறேன். கலெக்ட் பண்ணி அடுத்து உங்களுக்கு எல்லாமே பரிசு தொகையோ இல்லை நீங்களே அங்கே உங்கள் ஊர்லேயே போய் ஸ்வீட் வாங்கிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், கூகுளில் பணத்தை அனுப்பிடுறேன். இல்லையா நான் வாங்கி போடுற ஸ்வீட் பாக்ஸு உங்களுக்கு கொரியரில் வரும், இல்லைன்னா கிஃப்ட் பாக்ஸ் பட்டாசு கொரியரில் வரும். ஏதோ ஒன்று நான் அனுப்பி வைக்கிறேன். இன்னையிலேருந்து வேலையை ஆரம்பிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஹைப் பண்ணுங்கள். Okay, I love you, bye.